Hello friends, Guna cave. இந்த கேவை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு, கேள்விப்படாமல் இருக்கும் வாய்ப்பு இருக்கு. மர்மங்கள் நிறைஞ்ச இந்த குணா கேவானது சாத்தான்களின் சமையல் அறைன்னு சொல்லப்படுது. எல்லாரையுமே குழப்பத்துக்குள்ளாக்குற அளவுக்கு தனக்குள்ள மர்மங்களை நிறைச்சு வச்சிருக்கிற இந்த குகையை பற்றி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படி நம்ம Tamilzan facts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த குகையை பற்றி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு சாத்தானோட சமையல் அறைனும் இதுக்குள்ளார போனால் யாருமே திரும்பி வரமாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கொடைக்கானலுக்கு வெளியில் இருக்கிற இந்த குணா குகை ரெண்டு மர்மமான கதைகளை கொண்டிருக்கு. அதில் முதல் கோட்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நுழைவு வாயில இருக்கிற வவ்வால்கள் எல்லாமே பெரிய பெரிய கால்களை கொண்டு பயம்படுத்துற அளவில் இருக்குமா. இதனாலேயே இதை டெவில்ஸ் கிச்சன் அல்லது சாத்தான்களின் சமையல் அறைன்னு சொல்றாங்க. இன்னொரு கதை நம்மள மகாபாரத காலகட்டத்துக்கு அழைச்சிட்டு போகுது.
பஞ்ச பாண்டவர்கள் தங்களுடைய நாடு கடத்தலின் போது இந்த குகையை ஒரு மறைக்கப்பட்ட சமையல் அறையா பயன்படுத்தினதா சொல்லப்படுது. இருந்தாலும் இதுக்கு எப்படி டெவில்ஸ் கிச்சன் பேர் வந்ததுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் யாருக்கும் தெரியாம தான் இருக்குது. ஆனா ஒரு கதையில இதுக்கான மர்ம விடை ஒளிஞ்சிருக்கு. 1821 ஆங்கிலேயர் ஆட்சியின் போது PS வார்டுங்கிறவர் இந்த குகையை பத்தி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அந்த அறிக்கை மூலமா தான் இந்த குகைக்கு டெவில்ஸ் கிச்சன் அல்லது சாத்தான்களின் சமையல் அறைன்னு பேரே வந்துச்சு. இந்த மாதிரி இந்த குகைக்கு இப்படி பேர் வச்சாலும் இதுக்கான அர்த்தம் என்ன, இதுக்கு ஏன் இந்த மாதிரி பேர் வைக்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியல. ஆனா ஆங்கிலேயர் ஆட்சியில இதுக்குள்ளார இருக்கிற சாத்தான்கள் எல்லாமே வெளியில வந்து மக்களை கொன்னு உள்ள எடுத்துட்டு போய் சமைச்சு சாப்பிட்டதா சொல்லப்படுது. இதனாலதான் இதுக்கு சாத்தான்களின் சமையலறைன்னு பேர் வந்திருக்குன்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம அதே காலகட்டத்தில் அந்த குகைக்குள்ளார சாகச பயணம் மேற்கொண்ட மக்கள் எல்லாருமே அந்த குகைக்குள்ளார உணவு சமைச்சு சாப்பிட்டதாகவும், அப்படி உணவு சமைச்சு சாப்பிட்ட மக்கள் யாருமே திரும்பி வராம மர்மமான முறையில இருந்து போனதாகவும் சொல்லப்படுது.
இந்த விஷயத்த நிஜமாக்குற மாதிரி இந்த இடத்துல 16 கொலை வழக்குகள் மர்மமான வகையில இருக்குது.
இதுக்குள்ளார இருக்கிற மர்மத்தினால பல வருஷங்களுக்கு முன்னாடியே இதுக்குள்ளார யாருமே போகக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருந்தது. அந்த ரூல்ஸ் மாறாம இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கு. ஏன்னா இதுக்குள்ளார இருக்கிற மிஸ்ட்ரி இன்னைக்கு வரைக்கும் என்னன்னே தெரியல.
உள்ளூர் வாசிகள்ல நிறைய பேர் இதுக்குள்ளார பேய் இருக்குன்னு, இன்னும் நிறைய பேர் இதுக்குள்ளார தங்கம் வைர மாதிரியான பொக்கிஷங்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
இதனால இந்த குகைக்குள்ள யாருமே போகக்கூடாதுன்னு ஒரு கேட்டை வச்சு மூடி இருக்காங்க. கேட்டை வச்சு மூடி இருந்தாலும் இந்த குகையும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸா தான் இருக்குது. இந்த குகையை வச்சு மொத்தம் 2 படம் வெளிவந்திருக்கு. அதுல முதல் படம் கமலஹாசன் நடிச்ச குணா திரைப்படம். அடுத்தது இப்ப ரீசெண்டா வந்த மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படம். இந்த லிஸ்ட்ல நம்ம முதல்ல பார்க்க போறது குணா திரைப்படத்தை பத்தியும், அந்த படத்துல இந்த குகையில என்னென்ன காட்டியிருக்காங்க, மேலும் அந்த குகையில என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத பத்தியும் தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த படத்துல வர இந்த பாட்டுல மட்டும் இந்த குகையை தான் ஃபுல்லாமே காட்டியிருப்பாங்க.
உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே, எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழகை வந்தது. இந்த சோகம் உன்னை தாக்கும் என்றெந்த அழகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல்.
இந்த படம் ஃப்ளாப் ஆனாலும் இதில் வர இந்த பாட்டு மட்டும் இப்போ ஃபேமஸ் ஆகி செம்ம ட்ரெண்டிங்கில் இருந்தது. மேலும் இந்த படத்தினால தான் இந்த குகைக்கு குணா குகைன்னு பேரே வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்ததுனாலேயே அந்த நேரத்தில் இந்த குகை கொஞ்சம் ஃபேமஸாகவே இருந்துச்சு. இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் இதுக்குள்ளார போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு இதுக்குள்ளார போய் செத்து முடிஞ்சது தான் மிச்சம். இந்த படம் எடுக்கும்போது இந்த குகையானது ரொம்ப தூரம் நீண்டு பெருசாக இருந்துச்சு. ஆனால் இது தெரியாமல் இந்த குகைக்குள்ளார போன நிறைய பேர் புல்லு புதரு கண்ணுக்கு தெரியாத பொந்துன்னு நிறைய இடத்துல விழுந்து இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த 20 வருஷங்கள்ல 25க்கும் மேற்பட்ட ஆளுங்க இந்த குகைக்குள்ளார போய் இறந்து போனதா சொல்லப்படுது. இந்த குகையோட ஆழம் எவ்வளோன்னு சில பேருக்கு தெரியலனாலும் நிறைய பேர் இதோட ஆழம் 2500 அடிக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க. இந்த குகைக்குள்ளார போனவங்க யாருமே மீட்கப்படலினாலும் 2006ல இதுக்குள்ளார விழுந்த ஒருத்தர் மட்டும் பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் மீட்கப்பட்டிருக்காரு. இந்த சம்பவத்தை வச்சுதான் மஞ்சுமெல் பாய்ஸ்ங்கிற இந்த படத்தையே எடுத்திருக்காங்க. அடுத்ததா இந்த படத்தை பத்தியும் இந்த படத்துல வர உண்மையான சம்பவத்தை பத்தியும் தான் நாம இப்ப பார்க்க போறோம். 2006ல இந்த குகை கிட்ட போன குழுவுல ஒருத்தர் மட்டும் 60 அடி ஆழத்துல விழுந்திருக்காரு. இந்த சம்பவத்தை கொஞ்சம் த்ரில்லா மாத்தி மஞ்சுமெல் பாய்ஸ்ங்கிற இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படம் செம்ம ஃபேமஸ் ஆகி 50 கோடி வரைக்கும் வசூல் செஞ்சிருக்கு.
அடுத்தது இந்த மஞ்சுமெல் பாய்ஸோட உண்மையான கதையை பத்தி பார்க்கலாம். சரியா 2006 செப்டம்பர் மாதம் இந்த குகையை சுத்தி பார்க்கறதுக்காக ஒரு குழு வராங்க. அப்படி அவங்க வரும்போது என்ன நடக்குதுன்னா, இந்த குழுவை சேர்ந்த சுபாஷ்ங்கிற ஒருத்தர் தெரியாம கால் தவறி இந்த குகைக்குள்ளார விழுந்துடுறாரு. அவர் இந்த குகைக்குள்ளார விழுந்ததுக்கு அப்புறம் போறாரு போறாரு போய்கிட்டே இருக்காரு. இந்த குகையும் நிக்கிற மாதிரியும் தெரியல. கடைசியா 60 அடி ஆழத்தை கடந்ததுக்கு அப்புறம் ஒரு இடத்துல பலத்த காயத்தோட விழுந்து கிடக்கிறாரு. இதனால அந்த குரூப்ல இருக்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவர் எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தீயணைப்பு துறையினர் கிட்ட ஹெல்ப் கேட்கறாங்க. தகவல் அறிஞ்ச தீயணைப்பு துறையினரும் சீக்கிரமா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்படி அவங்க வந்து இறங்கணும்னே சொன்ன மொத வார்த்தை என்னன்னா, இதுக்குள்ளார விழுந்த யாருமே தப்பி பிழைச்சது கிடையாது, உங்க ஃப்ரெண்டை மறந்துட்டு நீங்க உங்க சொந்த ஊருக்கு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இத்தனை நாளா அதுக்குள்ளார விழுந்த யாரையுமே வெளியே எடுக்காம இந்த குகைக்கிட்டே வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா ஈமை சடங்கையும் செஞ்சிருக்காங்க. ஏன்னா இதுக்குள்ளார இறங்கி ஒருத்தரோட உடலை எடுக்கணும்னா தன்னோட உயிரை பணைய வச்சுதான் இறங்கியாகணும். இந்த விஷயத்த முன்னாடியே தெரிஞ்சதுனாலதான் அந்த தீயணைப்பு துறையினர் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவரை காப்பாத்தாம அவங்க ஊருக்கு போறதுலன்னு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. தீயணைப்பு துறையினர் எத்தனையோ வாட்டி சொல்லி சொல்லி பாக்குறாங்க. ஆனா அவங்க அதை காதல கூட வாங்காம தங்களோட நண்பரை காப்பாத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த ஊரை விட்டு போவோம்னு சொல்லியிருக்காங்க. தீயணைப்பு துறையினர் நீங்க எவ்வளவுதான் கெஞ்சினாலும் நாங்க இந்த குகைக்குள்ளார போகவே மாட்டோம்னு ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. கடைசியா எங்க ஃப்ரெண்டை காப்பாத்த நானே இறங்குறேன்னு அந்த குரூப்ல இருக்க சசி குட்டன்கிற ஒருத்தர் முன் வராரு. தீயணைப்பு துறையினரும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் எவ்வளவோ சொல்லி சொல்லி பாக்குறாங்க. ஆனா அதை கேட்காத சசிகுட்டன் என்னோட ஃப்ரெண்டை காப்பாத்தினதுக்கு அப்புறம் தான் நாங்க திரும்பி வருவேன்னு சொல்லியிருக்காரு. கடைசியா அவரு கைத்தை கட்டி அந்த குகைக்குள்ளார இறங்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி இறங்கின சசிகுட்டன் அந்த இருட்டான குகைக்குள்ளார தன்னோட ஃப்ரெண்டு சுபாஷை தேட ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் கொஞ்சம் கொஞ்சமா தேடிட்டு வரும்போது தன்னோட சுபாஷ்ங்கிற நண்பர் ஒரு பாறையில ரத்த வெள்ளத்துல மயங்கி கிடக்கிறாரு. இதை பார்த்த சசிகுட்டன் தன்னோட ஃப்ரெண்டை கண்டுபிடிச்சிட்டோன்னு ரொம்பவும் சந்தோஷமாயிடுறாரு. அடுத்தது சுபாஷை தன்னோட தோளுல இன்னொரு கை தலை கட்டிக்கிறாரு. கடைசியா தீயணைப்பு துறையினர் அவங்களை கொஞ்சம் கொஞ்சமா மேலே இழுத்து அவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா மீட்டுறாங்க.
இதை பார்த்தா அவங்களோட மற்ற நண்பர்களுக்கு ஆஹா நம்மளோட ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே பத்திரமா வெளியே வந்துட்டாங்கன்னு ரொம்பவும் சந்தோஷமாயிடுறாங்க. கடைசியா சுபாஷை பக்கத்துல இருக்க மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்க்கறாங்க. சுபாஷுக்கு நடந்தது என்னன்னு அவங்களோட குடும்பத்துக்கு கூட யாருமே சொல்லல. அருவியிலேருந்து விழுந்ததுனாலதான் சுபாஷுக்கு இப்படி காயமாயிருக்குன்னு சொல்லி மறைச்சிடுறாங்க. உண்மை என்னைக்கா இருந்தாலுமே எல்லாருக்குமே தெரிஞ்சதாகணும். அதுக்கேற்ற மாதிரி மஞ்சுமெல் பாய்ஸ் படம் மூலமா எல்லாருக்குமே இந்த உண்மை தெரிய ஆரம்பிக்குது. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த படம் தொடக்கத்துல ரொம்பவும் ஃபேமஸாவே இருந்தது.
மேலும் குணப்படத்தினாலேயே இந்த குகை ரொம்பவும் ஃபேமஸாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மஞ்சுமெல் பாய்ஸ் படம் வந்ததுனால இன்னும் அதிகமான மக்கள் இந்த குகையினால ஈர்க்கப்பட்டிருக்காங்க. மேலும் குணா படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் இதுக்குள்ளார போய் இறந்து போன மாதிரி இந்த படத்தை பார்த்துட்டும் அதை விட அதிகமான மக்கள் இதுக்குள்ளார போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த குகைக்குள்ளார போறதையே தடை செஞ்சுட்டாங்க.
இதனால வனத்துறையினர் கம்பி வேலி உதவியோட அந்த இடத்த சுத்தி அடைச்சி அந்த பக்கமே யாரும் திரும்பி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
இதனால கடந்த 7 வருஷமா யாருமே இது பக்கத்திலேயே போகாததுனால எந்தவித உயிரிழப்பும் ஏற்படாமலேயே இருக்குது. குகை வரைக்கும் போக முடியலனாலும் அதோட முகப்பு வாயிலையாவது நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லிட்டு அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வராங்க. ஏன் அந்த குகையை இவ்வளோ ஃபேமஸ் ஆகிற அளவுக்கு அது என்ன பெரிய படமா நீங்க கேட்கலாம். ஏன்னா அதுல வர கதை அப்படி இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த குரூப் இந்த குகைக்கு வந்ததுக்கான காரணம். இந்த குரூப் எல்லாமே இந்த குகைக்கு வந்தாங்களே, இதுல சும்மாவா நினைக்கிறீங்க? இந்த குகையை ஆராய்ச்சி பண்ணி அதுல இருக்க விஷயங்களை மக்களுக்கு சொல்றதுக்காக தான் வந்திருக்காங்க. இப்படி ஆராய்ச்சிக்கு போன இந்த குரூப் அவங்க ஃப்ரெண்டுக்கு இப்படி ஆனதுனால வெறுங்கையோட மட்டும் திரும்பி வரல. பழங்காலத்து ஓவியங்களை அதிக அளவுல கண்டுபிடிச்சு அதை மக்களுக்கு காட்சிப்படுத்தவும் செஞ்சிருக்காங்க. இதனாலதான் அந்த படம் நிறைய பேருக்கு பிடிக்கவும் செஞ்சிருக்கு. அதிகமான சுற்றுலா பயணிகள் அந்த இடத்துக்கு போகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி போற மக்கள் எங்களுக்கு அந்த குகைக்கு போற பாதையை மட்டும் நல்லா சரி பண்ணி கொடுங்க, எங்களுக்கு அது போதும்னு மக்களே வனத்துறையினர்கிட்ட கேட்கற அளவுக்கு இந்த இடம் ரொம்பவும் ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த தடவை இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.